ஒரு அழகான காடு. அந்த காடு நிறைய விலங்குகள், ஊரும் பிராணிகள் போன்ற உயிரினங்கள் அநேகம் வாழ்ந்து வந்தன. அதில் எறும்பு கூட்டங்களும் வாழ்ந்து வந்தன. அந்த எறும்பு கூட்டங்கள் மற்ற மிருகங்களைப் போல இல்லாமல் தன்னுடைய உணவுக்கு சோர்வே இல்லாமல் வேலை செய்யும். ஒருநாள் உணவுக்காக வெகு தொலைவில் சென்ற ஒரு எறும்பு தூரத்தில் உணவு இருப்பதை பார்த்தது. ஆனால் அந்த உணவுக்கும் இந்த எறும்புக்கும் நடுவே ஆறு ஒன்று உள்ளது. இந்த ஆற்றை எப்படி கடப்பது என்று தெரியாமல் எறும்பு நின்றது. அப்போது அக்கரையில் எறும்புகள் நின்றது. அந்த எறும்புகளிடம் உதவி கேட்டது. ஆனால் அந்த எறும்புகளும் ஆற்றைக் கடக்க முடியாமல் நின்றன. அப்போது அந்த இடத்தில் உள்ள ஒரு மரத்தில் கிளி ஒன்று இருந்தது. எறும்பு உடனே அந்த கிளியிடம் உதவி கேட்டு பார்ப்போம் என்று நினைத்தது. கிளியை பார்த்து எறும்பு கூப்பிட்டு, கிளியே எனக்கு உதவி செய்வாயா என்று கேட்டது. அதற்கு கிளி எறும்பிடம், என்ன உதவி வேண்டும் சொல் என்றது. என்னை இந்த ஆற்றைக் கடக்க உதவி செய் என்று கேட்டது. கிளியும், சரி உனக்கு உதவி செய்கிறேன் என்று கூறியது. கிளி மரத்தின் உள்ள ஒரு இலையை பறித்து அதை எறும்பிடம் தூக்கிப் போட்டது. எறும்பு அந்த இலையில் ஏறி சென்று உணவை எடுத்துக்கொண்டு மறுபடியும் அந்த இலையில் ஏறி இக்கரைக்கு வந்தது. ஆற்றைக் கடந்த பிறகு கிளியை பார்த்து உதவி செய்ததற்கு நன்றி என்று கூறியது. நாமும் நம்முடைய வாழ்வில் உதவி கேட்பவருக்கு தயங்காமல் உதவி செய்ய வேண்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் StarKidsJS என்ற இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.